ஐயப்பன் அவர்கள் தலைமையில் இப்பொழுது இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் வந்து தவறாமல் கலந்து கொண்டு தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய முன்னாள் நமது
மக்களுக்கு சேவை செய்தார்கள். ஆக ஏன் கண்டுகொள்ளவில்லை என்றால் இந்த திமுகவில் இருக்கிறவர்கள் தான், இந்த முக்கியஸ்தர்கள் தானே இந்த கொடுமையான செயலை செய்திருக்கிறார்கள் என்று மக்களுக்கு புரியும். அதையெல்லாம் நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் பெரியவர்களே, தாய்மார்களே.
சாப்பிடுறியா? வெஜிடபிள் சூப் சாப்பிடுறியா?
இந்த பாருங்க, சூப்பு சூப்புன்னு சொல்லி எனக்கு சோப்பை பாத்தீங்க, அது என்கிட்ட நடக்காது. எதுக்காக நான் கூப்பிட்டீங்களோ அதை உடனே சொல்லுங்க.
ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. எங்களை நீ கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்.
எந்த வகையிலையும்
நீ எங்களோட கொஞ்சம் ஒத்துழைச்சீன்னா இவ்வளவு பணத்துக்கு நீ சொந்தக்காரனாயிரு.
உங்க கூட்டுக்கொள்ள எனக்கு.
ஓபிஎஸ் தலைமையிலான தொண்டர்கள் மீட்புக் குழுவின் ஆற்றலும் அடலேர்களே, இன்று எழுச்சியோடு இந்த புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நல்ல நாளில் நாம் சூளுரைப்பது இந்த கையாலாகாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீட்டுக்கு விரட்ட வேண்டும். 525 பொய்யான வாக்குறுதிகளை இங்கே தமிழக மக்களிடத்திலே கூறிவிட்டு அனைத்து பிரச்சனையை முடித்துவிட்டோம் என்று கூக்குரல் போட்டுக் கொண்டிருக்கிற அந்த கையாலாகாத திமுகவை, சட்டம் ஒழுங்கை சீர்கேடாக இருக்கின்ற அந்த திமுகவை, பொருளாதார சீர்குலைவு உள்ள அந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். கல்வித்துறையை ஏவல் விற்பனை துறையாக மாற்றியிருக்கும் அந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கு இந்த பகுதி பொதுமக்கள், உசிலம்பட்டி பகுதி பொதுமக்கள், வியாபாரிகள், தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள் அத்தனை பேரும் ஒன்று கூடி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை விரட்ட வேண்டும், விரட்ட வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொண்டு, இந்த அதிமுகவை பாவடித்துக் கொண்டிருக்கும் அந்த கயவர்களை, அந்த நச்சு பாம்புகளை புரட்சி தலைவர் அம்மாவின் ஆன்மாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆன்மாவும் மன்னிக்காது. கண்டிப்பாக வருகின்ற 26இல் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியை அமைப்போம் அமைப்போம் என்று புரட்சி தலைவி பிறந்தநாளில் சூழலை ஏற்று.
தமிழ்நாடுடைய முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்கவும் மதுரை புறநகரில் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் அப்படிப்பட்ட நிலையை மக்களுக்கு கொடுத்திருக்கின்ற நேரத்திலே இன்றைக்கு எண்ணி பார்க்கின்றோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி எப்படி, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி எப்படி, புரட்சி தமிழர் எடப்பாடி ஆட்சி எப்படி, மக்கள் எல்லாம் அரண்டு போய் ஒடுங்கி போய் நிற்கின்ற ஒரு நிலையை இன்றைக்கு ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கின்றவர்கள் நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலையை மக்களுக்கு எடுத்துரையுங்கள். இப்படிப்பட்ட நிலையை மக்களுக்கு துரத்தி அடித்து மீண்டும் தமிழகத்திலே புரட்சி தலைவர் அம்மா அவர்களை
உசிலம்பட்டி அம்மா பேரவை சார்பில் அந்த நகர செயலாளர் லட்சுமணன் தலைமையிலும் கழக செயலாளர் பூங்கா ராஜா மற்றும் அம்மா பேரவை மாநில குழு செயலாளர்.
என்றும் தந்தை எம்மை காக்கும் எங்கள் திராவிட தங்க மகனே.